வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube சேனலை தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாடா பிளேயில் ரீசார்ஜ் பிளான், அதாவது மாதாந்திர ரீசார்ஜ் இருக்குங்களா, சில பேருக்கு அது 300 ரூபா பண்ணணுமா, இல்லை 250 ரூபா பண்ணணுமா, இல்லை 365 ரூபா பண்ணணுமான்றது நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு நியூ கனெக்ஷன் தேவைப்பட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்ன முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். வாங்க நம்மளே இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டாடா பிளேவில் இது ரெண்டு விதமாக இருக்குது. அதாவது ஒரு மாதம் இருக்குது, 6 மாதம் இருக்குது, ஒரு வருஷம் கிடையாது. முதல்ல நம்ம ஒரு மாதமே பார்த்துடலாம். ஒரு மாதத்துக்கே கிட்டத்தட்ட ஒரு 3 பிளான் கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ் பேசிக்கு, ஹெச்டி, ஹெச்டியில் 9 ஹெச்டி, 22 ஹெச்டின்னு கொடுத்துருக்காங்க. முதல் பேசிக்காக எவ்வளோ தான் டாடா பிளேயில் ஈஸி பண்ணலான்றதை பார்த்தலாம். டாடா பிளேவில் மினிமம் ரீசார்ஜ் இதோட பிளான் பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் சூப்பர் வேல்யூ பேக். இது மாதாந்திர ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா 285 ரூபா வரும். அதுவே உங்களுக்கு 6 மாதம் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரினா 1228 ரூபா வரும். சரி, இதில் என்ன சேனல்ஸ் தான் வருதுன்னு பார்த்தலாம். சேனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதில் வெறும் பேசிக் தமிழ் மட்டும்தான் வரும். அதாவது ஹெச்டி வராது, நார்மல் மட்டும் தான் வரும். இது 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜ் வரும். கிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருது. ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருதுங்க. இது மாதமே உங்களுக்கு 285 ரூபா வருது. இது நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அப்படியே உங்கள் ஃபோன்லேருந்து பண்ணாதீங்க. ஒன்று கஸ்டமர் கால் பண்ணி என்ன பேக்கில் இருக்குன்றதை கேட்டு அதுக்கப்புறமா ரீசார்ஜ் பண்ணுங்கள். இல்லை டீலர்கிட்ட கேட்டு ரீசார்ஜ் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் அப்படியே ஈஸி பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ 285 ரூபான்றது அப்படியே பண்ணுறீங்க அப்படின்னா ஹை பேக்கேஜில் இருக்கா இல்லை லோ பேக்கேஜில் இருக்குன்றது உங்களுக்கு தெரியாது. அதனால கஸ்டமரில் டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறமா ரீசார்ஜ் பண்ணுங்கள் எந்த ஒரு பிளானுமே. ஏன்னா இப்போ பிளான் மாற்றிக்கிறத பொறுத்து இருக்குது. சரி, ரெண்டாவதாக ஒரு பிளான் எடுத்துப்போம். ரெண்டாவது பிளான் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவா HDS. இது உங்களுக்கு 9 HD channel வரும். அதெல்லாம் மாதாந்திர ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 325 ரூபா வரும். இதுவே உங்களுக்கு 6 மாதம் பார்த்தீங்கன்னா 1761 ரூபா வரும். இது இந்த 9 HD சேனலில். சரி, இந்த 9 HD சேனலில் தமிழ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வருதுன்னா, தமிழை பொறுத்தளவுக்கு Sun TV, K TV, Sun Music, Jaya TV, இது எல்லாமே ஹெச்டியில் வரும். மீதி எல்லாமே நார்மலில் வந்துடும் 50 சேனலுமே. இதில் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வரும். கிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருதுங்க. அதே தமிழ் தலைவா HDS, ஹெச்டின்னு 22 HD சொன்னோம் இல்லைங்களா, இது உங்களுக்கு மாதாந்திர ரீசார்ஜ் 369 ரூபா வரும். மாதத்துக்கு 369 ரூபா வரும். ஆனால் இது உங்களுக்கு 6 மாதமாக பண்ணுறீங்க அப்படின்னா 2002 ரூபா வரும். ஸோ அதே தான் சொன்ன மாதிரி தான், இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான். தயவுசெய்து கஸ்டமரில் கால் பண்ணி வெரிஃபிகேஷன் கேட்டு நாங்கள் என்ன பிளானில் இருக்கோம், எவ்வளோ மாதாந்திர ரீசார்ஜ் பண்ணலான்றதை கேட்டு பண்ணுங்க. ஏன் அப்படின்னா ஃபோன்பே ஜிபேல பண்ணுறதுனால நாட்கள் குறைய ஆரம்பிச்சிருது. அதனால தயவுசெய்து கஸ்டமரையோ இல்லை உங்கள் அருகாமையில டீலர்கிட்டையோ கேட்டு அதுக்கப்புறமா ரீசார்ஜ் பண்ணுங்கள். சரி, இதில் சேனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22 HD channel வரும். அந்த 22 HD சேனலில் தமிழ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Sun TV, KTV, Sun Music, Vijay TV, Vijay Super, Zee Tamil, Colors Tamil, Star Sports 1, Jaya TV, இது எல்லாமே அந்த 9 ஹெச்டியில் வருது. மீதி எல்லாமே உங்களுக்கு இந்த 22 HD channel 9 HD சேனலில் தமிழில் வந்துடும். மீதி எல்லாமே ஸ்போர்ட்ஸு அது மாதிரி கலந்து வருது. இதுலேயே 50க்கும் மேற்பட்ட தமிழ் லாங்குவேஜ் வருது. கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 வரும். ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 7 வரும். இது இப்போதைக்கு தற்போது இருக்குது ரீசார்ஜ் பிளானு. இது செக் பண்ணி உங்கள் டீலர்கிட்டயோ இல்லை இதுக்கிட்டயோ செக் பண்ணிட்டு போடுங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் மாற்றி மாற்றி போடுறாங்க. ஸோ அதனால் செக் பண்ணி போடுங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய ஐடி நம்பர் எங்களுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் செக் பண்ணி சொல்லுவோம். எவ்வளோ தான் ரீசார்ஜ் மந்த்லி ரீசார்ஜ் நீங்கள் எவ்வளோ பண்ணணுன்றதை நாங்கள் செக் பண்ணி சொல்லுவோம். இதை பற்றி சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.